காங்கிரஸ் போனா போகட்டும், பாமக, தேமுதிக, OPS, தினகரன் எங்களுக்கு இருக்காங்க. விசிகாவுக்கு மட்டும் அதிக தொகுதிகளாம். பிளான் பி வச்சிருக்கிறா திமுக. இது பற்றி ஜெம் தொலைக்காட்சியில் விரிவாக பார்க்கலாம். தேர்தல் நெருங்கும் சூழல்ல கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் சூடுபடுத்தி இருக்கு. காங்கிரஸ் கட்சி கடந்த முறை பெற்றதை விட அதிக தொகுதிகளை கோருவதாலும் ஆட்சியில் பங்கு உள்பட சில கடுமையான நிபந்தனைகளை விதிப்பதாலும் அந்த கட்சி கூட்டணியில் இருந்து விலக நேரிடலாம் என்ற அச்சம் திமுக தலைமைக்கு எழுந்திருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் வெளியேறினால் என்ன செய்வது என்பதற்கான பிளான் பி வியூகத்தை திமுக தலைமை வகுத்துள்ளதா அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸ் வெளியேறினாலும் மற்ற கட்சிகளை ஒருங்கிணைத்து அதிகாரத்தை தக்க வைக்க திமுக வலுவான திட்டங்களை வகுத்திருக்கு. காங்கிரஸ் கட்சி விலகும் சூழல் ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் தற்போது சலசலப்பில் இருக்கும் முக்கிய கட்சிகளை தங்கள் பக்கம் இழுக்க திமுக திட்டமிட்டுள்ளதா சொல்லப்படுது. பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் மேலும் OPS, TTV தினகரன் போன்றவர்களை தங்கள் கூட்டணிக்குள் ஈர்க்க திமுக வியூகம் வகுத்திருக்கு. இந்த கட்சிகளை சேர்ப்பதன் மூலம் காங்கிரஸ் வெளியேறுவதால் ஏற்படும் இழப்புகளை சமன் செய்வதுடன் அதிமுக மற்றும் தவெக கூட்டணியை பலவீனப்படுத்தி திமுக கூட்டணியின் வெற்றி வாய்ப்புகளை பலப்படுத்த முடியும்னு திமுக தலைமை கருதுறாங்க. காங்கிரஸ் வெளியேறும் பட்சத்துல திராவிட கொள்கைகள் மற்றும் சமூக நீதி தளத்துல திமுகவுக்கு நெருக்கமான கட்சிகளில் ஒன்றான விசிகாவுக்கு அதிக தொகுதிகளை வழங்கி அந்த கூட்டணியின் சமூக நீதி பலத்தையும் கூர்மைப்படுத்த திமுக முடிவு செய்ததா தெரியுது. விசிகாவுக்கு அதிக இடங்களை ஒதுக்குவது காங்கிரஸ் வெளியேறியதால் ஏற்படும் தேசிய சிறுபான்மை மற்றும் சமூகம் சார்ந்த வாக்குகளின் சிதறலை தடுக்கும் ஒரு முக்கிய நடவடிக்கையா கருதுறாங்க. விசிகாவின் வலிமையான சமூக நீதி பின்னணி மற்றும் பிரச்சார திறன் ஆகியவை திமுகவுக்கு சாதகமான அலையை உருவாக்க உதவும்னு திமுக நம்புறாங்க. எளிதில் அதிகாரத்தை விட்டு கொடுக்காமல் இருப்பதற்காக மக்கள் மத்தியில் வரவேற்பை பெறும் பல திட்டங்களை சரியான நேரத்தில் செயல்படுத்த திமுக தயாராகிருக்கு. இவை தேர்தல் வெற்றிக்கான முக்கிய அஸ்திரங்களாகவும் பார்க்கப்படுது. வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் ரொக்க பரிசாக 5000 ரூபாய் வழங்க திமுக திட்டமிட்டு உள்ளதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஆரம்பத்தில் விடுபட்ட பயனாளிகளை ஈர்க்கும் விதமா கூடுதல் பயனாளிகளை இணைப்பது, மேலும் ஆட்சி தொடங்கி 27 மாதங்கள் கழித்துதான் 1000 ரூபாய் கொடுக்கப்பட்டதால் அந்த 27 மாதங்களில் 10 மாத தொகையை, அதாவது 10,000 ரூபாய் என்ற பெரிய தொகையை வழங்கவும் திமுக தலைமை ஆலோசிப்பதா சொல்லப்படுது.
கடந்த கால தேர்தல்களில் கிடைத்த வெற்றிகள் மற்றும் திராவிட அரசியலில் தற்போது இருக்கும் வலுவான நிலை காரணமா திமுக தனது அதிகாரத்தை அவ்வளவு எளிதில் விட்டுக் கொடுக்க தயாரா இல்லை. காங்கிரஸ் விலகினாலும் அதை ஒரு பெரிய சவாலாக பார்க்காமல் புதிய அணிகளை கூட்டி மக்கள் நலத்திட்டங்களை பலத்துடன் தேர்தலை சந்திக்க திமுக தயாராக இருக்கு. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளின் பிராந்திய வலிமை மற்றும் தற்போது உள்ள ஆட்சியின் நலத்திட்டங்கள் ஆகியவை திமுகவின் நம்பிக்கைக்கு முக்கிய காரணமாயிருக்கு. இதனால தேசிய கட்சிகளின் அழுத்தத்திற்கோ அல்லது கூட்டணி கட்சிகளின் நிபந்தனைகளுக்கோ திமுக முற்றிலும் பணிந்து விடாதுன்னு தெரியுது. திமுகவின் இந்த மாற்று வியூகம் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளை பிரித்து தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியா பார்க்கப்படுது. பாமக, தேமுதிக, OPS, தினகரன் போன்ற கட்சிகளின் ஆதரவை பெறுவது அதிமுக மற்றும் பாஜக தலைமையிலான கூட்டணிக்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு மற்றும் மகளிர் உதவித்தொகை போன்ற மக்கள் நல திட்டங்களை சரியான நேரத்தில் அறிவித்து செயல்படுத்துவது திமுகவின் வெற்றிக்கான அடித்தளத்தை வலுப்படுத்துது. இந்த தேர்தலை தனது மக்கள் நலத்திட்டங்களின் வெற்றி சான்றாக நிறுத்தி அதிகாரத்தை தக்க வைக்க திமுக தீவிரமா செயல்பட்டு வருவதா சொல்லப்படுது.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.